ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதிநாம சம்வத்சரம் உத்தராயணம் கிரீஷ்ம ரிது ஆனி மாதம் 11ஆம் தேதி 25 ஜூன் 2024 செவ்வாய்க்கிழமை பௌமவாசரம். சதுர்த்தி திதி 48 நாழிகை 35 வினாடி, அதாவது இரவு 1:30 மணி வரைக்கும். திருவோண நட்சத்திரம் 27 நாழிகை 14 வினாடிகள், அதாவது சாயம் 4 மணி 54 நிமிஷம் பர்யந்தம் உள்ளது. வைதிருதி நாம யோகம் 13 நாழிகை 55 வினாடிகள் உள்ளன. பவகரணம் 21 நாழிகை 7 வினாடி உள்ளது. தியாஜ்யம் 36 நாழிகை 40 வினாடிகள். அலபிய யோகம் என்றதான ஒரு முக்கியமான தினமாக கருதப்படுகிறது இன்றைய தினம். அலபியன் என்றால் காண கிடைக்காத, கிடைக்கப் பெறாத, மிகவும் உயர்ந்ததான தினம் என்று பொருள். இன்றைய தினம் ஸ்ரவண விரதம். திருவோண நட்சத்திரத்திற்கு சம்ஸ்கிருதத்தில் ஸ்ரவணம் என்று சொல்வர். ஸ்ரவண விரதம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி என்பது விநாயகருக்கு விசேஷமாக விரதங்கள் இருந்து பூஜித்து விநாயக பெருமானின் அருளை பெறுவதற்கான முக்கியமான தினம். சாயங்காலத்தில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை ஆராதனைகள் அபிஷேகங்கள் எல்லாம் செய்து வழிபட வேண்டும். கிரகத்தில் நம்மால் அனுஷ்டிக்க முடியவில்லை என்றால் கிரகத்திற்கு அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று ஆராதனைகளை கலந்து கொண்டு விநாயகப் பெருமானின் பரிபூர்ண அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேண்டும். கும்பச்சந்திரனானவர் 55 நாழிகை 34 வினாடிகைக்கு பிரவேசிக்கிறார். சென்னை ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி ஜெயந்தி இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வணக்கம்.